முருகா. செய்கின்றதே முருகா. முருகா உன்னை அறிந்து கொண்டே. முருகா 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 முருகா. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை ஒன்போரூர் ஐயா சுவாமிநாத குருவே. அறுபடை வீட்டரசே அறுமுகத்தரசே நின் திருவடி கீழ் வைப்பாய் திருந்து. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்கு நீக்கியனை ஒன்போரூர் ஐயா சுவாமிநாத குருவே. அறுபடை வீட்டரசே அறுமுகத்தரசே நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து. மனிதன் வாழுகிறான், நடுவில் மனிதன் வாழுகிறான், வீணில்.